Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம இந்த ஃபர்டிலிட்டி ரிலேட்டடாகவும் ப்ரெக்னென்சி நேச்சுரலாக ட்ரை பண்ணுறவங்களுக்கும் நம்ம என்ன மாதிரியான டிப்ஸ் வந்து இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அடிக்கடி நம்மக்கிட்ட வந்து நிறைய சிஸ்டர்ஸ் வந்து என்ன கேட்டுகிட்டே இருப்பாங்க அப்படின்னா, நம்ம வந்து இந்த ப்ரெக்னென்சிக்கு நேச்சுரல் கன்செப்ஷனுக்கு எக் க்ரோத்துக்கு ஓவுலேஷன் ஆகிறதுக்கு அப்படின்னு நம்ம நிறைய ஹோம் ரெமடிஸ்லாம் நம்ம சொல்லிகிட்டே இருப்போம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஓவுலேஷன் ப்ராப்பராக நடக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து க்ளோ வாட்டர் எடுங்க. அதே மாதிரி எக் க்ரோத் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து மிக்சடு சீட்ஸ் அந்த பவுடர் வந்து நீங்கள் காலையில் எடுங்க, இல்லைன்னா எப்போ வேணாலும் நீங்கள் எடுங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மலை வேம்பு எடுங்க, தண்ணீர் விட்டான் கிழங்கு எடுங்க அப்படின்னு நிறைய டிப்ஸ் வந்து நம்ம டயட் டிப்ஸ் சொல்லிகிட்டே இருப்போம். அவங்க எல்லாருக்குமே என்ன டவுட் வரும் அப்படின்னா, இது எல்லாத்தையுமே எப்போ எடுக்கணும், இந்த மாதிரி ஹோம் ரெமடிஸ் வந்து இப்போ ஒரே நேரத்தில் சில பேர் வந்து தண்ணீர் விட்டான் கிழங்கு ஃபாலோ பண்ணுவாங்க, இல்லைன்னா கிராம்பு க்ளோ வாட்டர் ஃபாலோ பண்ணுவாங்க, இல்லைன்னா வெண்டைக்காய் தண்ணீர் ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரே நேரத்தில் 2-3 ஃபாலோ பண்ணுறவங்கெல்லாம் என்ன கேட்பாங்க அப்படின்னா, எல்லாத்தையுமே வந்து எம்டி ஸ்டமக்கில் தான் எடுக்கணுமா, எம்டி ஸ்டமக்கில் எடுத்தால் தான் அதுக்கு வந்து பலன் இருக்குமா, இல்லை என்ன மாதிரி எடுத்தால் அதுக்கெல்லாம் வந்து நமக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்மக்கிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஸோ இன்றைக்கி நான் அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி ஹோம் ரெமடிஸ், வீட்டு வைத்தியங்கள் இது எல்லாத்தையுமே எந்த மாதிரி நேரத்தில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பலன் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிற இந்த மாதிரி ஹோம் ரெமடிஸ் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிற எல்லாருக்குமே இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஆரோக்கிய உணவில் நிறைய homemade healthy and organic products வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்களோட ஹெல்த்துலேருந்து பெரியவங்களோட ஹெல்த் வரைக்கும், டயபெட்டிஸ்லேருந்து இன்ஃபர்டிலிட்டியிலேருந்து எல்லாத்துக்குமே தேவையான உணவு இது வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதுவும் ஹெல்த்தியான ஆர்கானிக் முறையில் செய்யப்பட்ட பொருட்கள். இது எல்லாத்தையுமே நீங்களும் வாங்கி பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான மெனுவை தான் வந்து இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கீங்க. அதில் இருக்கிற WhatsApp நம்பரை காண்டாக்ட் பண்ணி நம்ம ஆரோக்கிய உணவில் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இப்போ நீங்கள் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க. அதுக்கு வந்து நீங்கள் வந்து க்ளோ வாட்டர் பீரியட்ஸ் ஆன ஃபஸ்ட் டேலேருந்து அந்த ஓவலேஷன் வரைக்கும் நீங்கள் வந்து ரெகுலராக எடுத்துகிட்ருக்கீங்க, இல்லை வெண்டைக்காய் தண்ணீர் எடுத்துகிட்ருக்கீங்க, இல்லை சீட்ஸ் பவுடர் நாங்கள் எடுங்கன்னு சொல்கிறோம், இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் விட்டான் கிழங்கு எடுக்கிறீங்க, இல்லைனா கல்யாண முருங்கை பொடி இலை இப்படி இலை பொடி இப்படி எல்லாமே நீங்கள் எடுத்துக்கும் போது அது எந்த ஹோம் ரெமடியாக இருந்தாலும் சரி, நிறைய பேர் வந்து தைராய்டு டேப்லெட்டும் காலையில் எழுந்திரிச்சோடனே ப்ரஷ் பண்ணிவிட்டு வெறும் வயிற்றுல போடுவீங்க. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு எந்த ஹோம் ரெமடியுமே வந்து எம்டி ஸ்டொமக்கில் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா அதோட பலன் வந்து நமக்கு அதிகமாக கிடைக்கும். அதுதான் வந்து உண்மை. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த டைமில் வந்து நம்ம வயிறு வந்து எம்டியாக இருக்கும்போது நம்ம என்ன பொருள் அதுக்குள்ளே போட்டாலும் அதில் இருக்கக்கூடிய அந்த மருத்துவ குணமாக இருந்தாலும் சரி, சத்தாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதை வந்து நம்மளோட குடல் வந்து அப்படியே உறிஞ்சிக்கும். ஸோ அதனால தான் நம்ம எம்டி ஸ்டொமக்கில் எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். பட் அதுக்காக வந்து ஒரே எம்டி ஸ்டொமக்லேயே எல்லாத்தையும் எடுத்துட்டும் நம்மளால் இருக்க முடியாது. அப்படி எடுத்தால் எவ்வளோ நேரம் நம்ம எடுத்துக்க முடியும்? இப்போ நான் சொல்கிற மாதிரி இப்போ தைராய்டு டேப்லெட் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தைராய்டு டேப்லெட் எடுத்துகிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் என்ன ஹோம் ரெமடிஸ் வேணாலும் ஃபாலோ பண்ணலாம். அதே மாதிரி எம்டி ஸ்டொமக் அப்படிங்கிறது வந்து காலையில் மட்டும் இல்லை, அதாவது காலையில் எதுவுமே சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் எது முக்கியமாக ஒன்று ரெண்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் கழித்து எது எடுத்தாலுமே அதுவும் வந்து எம்டி ஸ்டொமக்கில் தான். அப்போ நீங்கள் என்னென்னா நல்ல வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு இருக்கும்போதோ இல்லை சாப்பிட்டு நல்ல நல்ல கம்ப்ளீட்டாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டோ லஞ்சோ சாப்பிட்டுட்டு அடுத்து ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயோ ஒரு மணி நேரத்துக்குள்ளேயோ எந்த ரெமடிஸுமே நீங்கள் எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தீங்கன்னா அதுக்கு பலன் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாயிடும், அதுக்கு பலனே இருக்காது. அப்போ நீங்கள் சாப்பிட்டுட்டு ஒரு 2 ஹவர்ஸ் கழித்து என்ன ரெமடிஸ் வேணாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்போ நீங்கள் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் கொஞ்சம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டுட்டு ஒரு 2 ஹவர்ஸ் கழித்து என்ன எடுத்துக்கிட்டாலும் அதுவும் கிட்டத்தட்ட எம்டி ஸ்டொமக் மாதிரி தான். அதுக்கப்புறம் அதே மாதிரி தான் லஞ்சும். ஸோ நீங்கள் வந்து சாப்பிட்டு இந்த வயிறு ஃபுல்லாக இருக்கும்போது எந்த ரெமடிஸ் ஃபாலோ பண்ணாலும் அதுக்கு பலன் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி சாப்பிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் கழித்து நீங்கள் எது எடுத்துக்கிட்டாலுமே உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி எந்த ரெமடிஸ் எடுத்தாலுமே மேக்ஸிமம் லஞ்சு பிஃபோர் லஞ்சுக்குள்ளே நீங்கள் அதை முடிச்சுறது நல்லது. ஈவினிங்க்கு மேலே வந்து நீங்கள் எதையுமே ரொம்ப எடுத்துக்கிறத அவாய்ட் பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வந்து சீட்ஸு, நட்ஸு, அப்புறமா சியா சீட்ஸு இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிறது எல்லாத்தையுமே நீங்கள் காலையிலே எடுத்துடணும். ஏன்னா அது எல்லாமே வந்து கொஞ்சம் டைஜஷன் கம்மி. ஸோ அதை நீங்கள் வந்து காலையில் எடுத்துக்கிட்டால் தான் அன்றைக்கி ஹோல் டே வந்து உங்களுக்கு அது டைஜஸ்ட் ஆகி பாடியில் வந்து அப்சார்ப் ஆகும். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் காலையிலே எடுத்துடணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்துட்டு எல்லாத்தையுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு பிஃபோர் லஞ்சுக்குள்ளேயே வந்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.